Welcome to Padma Kumari Snehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மில்லட் வச்சு தான் ஒரு டிஃபன் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இது பாருங்கள், சாமை அரிசி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் எடுத்துருக்கேன். இதோட சிகப்பரிசி ஒரு கப்பு சேர்த்து இப்போ நாம் அதில் கருப்பு கவனி அரிசி வந்து ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நாம் இதில் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறமா தான் நாம் இதை அரைக்கணும். நம்ம அரிசி அரைக்கிற மாதிரி இதை வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த மாதிரி ஊற வைக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக நாம் ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். 10 மணி நேரம் குறைஞ்சது கண்டிப்பாக நம்ம ஊற வச்சு நம்ம வந்து அரைக்கணும். நம்ம இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி வைக்கணும். ஒரு 3 தடவை வந்து இதை ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. நம்ம அரைச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக இதை வந்து நம்ம கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டு கழுவுனதுக்கப்புறமா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய தவிடு சத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தவிடு எல்லாமே இதை பாருங்கள், இந்த சத்துக்கள் எல்லாமே நமக்கு வீணாக போயிடும். அதனால் ஒரு 3 தண்ணி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அரைக்கும்போது அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்க வேண்டியது தான். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு நாம் மூடி வச்சுருவோம். ஊற வச்சு 11 மணி நேரம் மேலேயே ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ நான் இதை வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து நாம் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த தண்ணியை வந்து நாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா தண்ணியையும் இதில் சேர்த்து ஊற்றிக்கிறேன். ஊற்றி நாம் மூடி வச்சு எடுத்துக்க வேண்டியதுதாங்க. இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து பாருங்கள், அந்த மில்லட்டுக்கு நாம் எவ்வளோ உளுந்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்க இல்லையா, இவ்வளோ தான் உளுந்து போதும். இதுக்கு மேலே அதிகமாக நம்ம உளுந்து எடுத்தோம் அப்படின்னா இட்லி அவிக்கும்போது நமக்கு வந்து அமுங்கி போயிடும். தோசையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம இட்லி அவிக்கும்போது நமக்கு நல்லா வந்து ஒரு அதாவது நல்லா புசு புசுன்னு வராமல் கொஞ்சம் அமுங்கி போயிடும். அதனால் இந்த அளவு உளுந்து நமக்கு போதுமானது. கொஞ்சம் வெந்தயமும் அதில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். என்னடா இவா அரைக்கும்போது ஊற வைக்கிறாளேன்னா உளுந்து நமக்கு ஊறி அரையிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் நேரம் தான் தேவைப்படும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் இருந்தால் கூட நமக்கு போதுமானது. நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் மிக்சியை காமிக்கிறேன் எப்படி நல்லா அரைஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சுன்னா எடுத்துடுறேன் இதை. இப்போ இதை நாம் எடுத்துடலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அரையிறதும் ரொம்ப ஈஸி தாங்க இது. நீங்கள் அரிசி அரைக்கிற மாதிரி ரொம்ப நேரம் இதை அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் என்னென்னா நமக்கு நல்லா ஊறணுங்க. பாருங்கள், நான் கருப்பு கவனி அரிசி போட்டேன், சிகப்பரிசி போட்டிருக்கேன். ஆனாலுமே பார்த்திங்கன்னா இவங்க எவ்வளவு வேகமாக பாருங்கள், ரொம்ப குயிக்காக வந்து நமக்கு அரைஞ்சு கிடச்சிட்டாங்க. பாருங்கள், நாம் மில்லட் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மில்லட்டில் வந்து சிவப்பு அரிசி, அதுக்கப்புறம் கருப்பு கவனி அரிசி, இந்த ரெண்டையுமே நம்ம சேர்த்துருக்கோம். உளுந்து வந்து நாம் அரைச்சி தனியாக எடுத்துட்டு இதில் நமக்கு எவ்வளவு தேவையோ அதை கலந்துக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, மாவு வந்து நமக்கு எவ்வளவு இருக்குன்னு. உளுந்து வந்து நம்ம அளவோடு போட்டோம் அப்படின்னா நம்ம இட்லி அவிச்சுக்கலாம், இல்லை தோசை போட்டுக்கலாம், இல்லைன்னா இதிலிருந்து நாம் கஞ்சி கூட நம்ம காய்ச்சி மோர் வச்சு கூட குடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நாம் அடுத்தது உளுந்து அரைக்கிறது பார்க்கலாம். நம்ம இதை வந்து நாம் ஒரு பாத்திரம் போட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், அந்த உளுந்து தான் இது. மிக்சியில் தான் அரைக்கிறோம். தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு இப்போ நம்ம நல்லா கலக்க வேண்டியது தான். அரைக்கும் போது நாம் ஜூஸர் இருக்கு இல்லையா, அந்த ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டாலுமே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டோன்னா நமக்கு சூப்பரான ஒரு மில்லட் வந்து நமக்கு மாவு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த மாவில் வந்து உப்பு போட்டு நான் கரைச்சிக்க போகிறேன். இவ்வளோதாங்க மில்லட். இப்போ நாம் இதை மூடி வைக்க போகிறோம். ஒரு 2 மணி நேரம் இது நல்லா புளிச்சிடட்டும். அதுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கலாம். இது காமிக்கிறேன். நீங்கள் எவ்வளவு வந்து இதை வந்து மெலிசாக ஊற்றணும்னு நினச்சா கூட நீங்கள் ரவா தோசை எல்லாம் மெலிசாக இருக்கும் இல்லையா, அதே போல் நீங்கள் நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். அவ்வளவு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து கேட்கக்கூடியதாங்க இந்த மில்லட் அண்டு கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு அரிசி இதெல்லாம் வந்து நம்ம நல்லா தோசை போட்டுக்கலாம். அழகாக பாருங்கள், இது வந்து சொல்கிறத கேட்கும். அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இதில் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், எவ்வளவு பெருசாக நீங்கள் வந்து இதை வந்து சுடணும் அப்படின்னு நினச்சாலும் வந்துடும். பாருங்கள், பார்த்தீங்களா? இரும்பு சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. நம்ம இப்போ சிவப்புக்கீரைலாம் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அதே போல் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்ட போய் நம்ம அயன் டேப்லெட் வாங்கி சாப்பிட்ணும். எப்போவுமே டேப்லெட் சாப்பிட்றத வந்து கொஞ்சம் நம்ம வேறு வழி இல்லை, ரொம்ப சிவியரான ப்ராப்ளம்னா ஹாஸ்பிட்டல் போகலாம். மற்றபடி இந்த மாதிரி சத்தான தோசையெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மில்லட் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மறக்காமல் வச்சுருக்க வேண்டியது மாவு சத்து கம்மியாக இருக்கும், அடுத்தது ஃபைபர் நிறைய இருக்குது, மூணாவது அயன் சத்து நிறைய இருக்குது. இப்போ பாருங்கள் நாம் எப்படி வருது பார்த்தீங்களா? எந்த விதமான கஷ்டமும் கிடையாதுங்க. பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வருது பாருங்கள். இதே வந்து நம்ம நார்மல் தோசை ஊற்றுனா நமக்கு இந்த மாதிரி வருமா பார்த்தீங்களா? சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் நெய் நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. திருப்பி போட்டு நீங்கள் வேக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள் எப்படி பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்களேன். இன்னுமே தண்ணி சேர்த்து நம்ம தோசை போடலாம். நான் நல்லா மொறு மொறுன்னு தேவைன்றதுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக தோசை ஊற்றி எடுக்கிற மாதிரி உடனே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கும். பாருங்க, இவ்வளோதாங்க. பார்த்தீங்களா? பாருங்க, தேங்காய் சட்னி பார்த்தீங்களா? பீர்க்கங்காய் துவையல், தேங்காய் சட்னி, இந்த ரெண்டையும் வச்சுட்டு இந்த தோசையை வந்து நாம் சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்கள், நம்மளுடைய மில்லட் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. இன்னுமே நான் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சத்தம் கேட்குதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்றத வந்து நாம் எல்லாருக்கும் சொல்லணும் இல்லையா? என்னுடைய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே போயிடக்கூடாது. ஒரு பெல் தெரியும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வீடியோ ஒரு தரமான வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari sinehithi சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.